வணக்கம், அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டுருக்குறோம். எந்த இடம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் அனைவரும் தம்பளையில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் தாண்டி நாமக்கல்லேருந்து தொட்டியம், தொட்டியம் போய் தொட்டியத்திலேருந்து மதுரகாளி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பத்து நாளாக பத்து நாளுக்கு முன்னாடி போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அது போக முடியல. இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கனால போகலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அதுக்காக கிளம்ப போகிறேன். எத்தனை கிலோமீட்டர் என்ன என்ன தெரியல, இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் அதில் தெரிவிங்க. இந்த வீடியோ எப்படி இருக்கிறது கண்டிப்பாக தகவல் சொல்லுங்கள். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் இங்கேருந்து என்ன எத்தனை கிலோமீட்டர் நான் போடலை. நாமக்கல் தாண்டி நம்ம ஸ்பாட்லேருந்து நாமக்கல் தாண்டி தொட்டியம் போய் தொட்டியத்தில் இருந்து அங்கே மதுரகாளி அம்மன் நான் போனதே இல்லைன்னா போய் விசாரிக்கணும், கேட்கணும், கண்டுபிடிக்கணும். கோயில் என்ன திறப்பாங்க இது என்ன எனக்கு தெரியல அந்த ஐடியா. கூகுளில் செக் பண்ணி பார்க்கும்போது இல்லை டைம் என்ன இருக்குது, ஈவினிங் வேறு இருக்கும். காலையில் திறந்து வச்சா ஈவினிங் ஒம்பது மணி இருக்குன்னு காட்டியிருக்கு. ஆனால் மத்தியானம் ஏதாவது பூஜை இந்த மாதிரி டைம் இருக்கா, லாக் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சரி இருந்தாலும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதனால் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். அப்படியே போகிற போக்கில் போயிட்டு வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு நம்ம கிளம்பலாம். நீங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள், வாங்க போகலாம்.
நண்பர்களே, இதோ பார், நாம் வந்து தொட்டியத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை பார்க்க புறப்பட்டோம். நம்ம ஊரில் கடந்து இப்போ எல்லை தாண்டி போயிட்டுருக்குறோம். இந்த திருச்சி போகக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய தொட்டியம் எப்படின்னா நம்ம நாமக்கல் போய் தான் போக போகிறோம். இப்போ நாமக்கல்ல இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொட்டியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுடைய தரிசனம் நமக்கு அழைப்பு ஒரு டென் டேஸாக நமக்கு ஒரு அழைப்பு இருந்துகிட்டே இருந்தது. அம்மாவுடைய கருணையாக என்னன்னு தெரியல, என்னை வந்து பார் அப்படின்னு எனக்குள்ளேயே ஒரு பத்து நாட்களாக மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்காக இப்போ போயிட்டுருக்கேன். அந்த மதுரகாளி அம்மனுடைய பேராற்றல் சக்தி என்ன அப்படிங்கிற உணர்த்துக்காக நாம் சரி அதை பற்றி விளக்கங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி அருகே உள்ள தொட்டியங்கிற ஊரை வந்து பார்த்தீங்கன்னா சங்கராயர் என்னும் மன்னர் வந்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்தார். மிக சிறப்பாக நல்லாட்சி புரிந்து கொண்டிருந்தார். அவர்கிட்ட வந்து சின்னான் அப்படிங்கிற ஒரு வேலைக்காரர் இருந்தார். அந்த வேலைக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவிழா நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெங்கலக்கட்டி மேலே வந்து மிக பிரமாதமாக வாசிப்பாராம். அந்த இசையில் எப்பவுமே வந்து அம்பாள் மயங்கி கிடப்பாளாம். அதனால் சரின்ட்டு அதே போல் மதுரையில் வந்து திருவிழாக்கள் கொஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. அந்த திருவிழா காலகட்டத்தில் வந்து சின்னான் வந்து இந்த வெங்கலக்கட்டி மேளத்தை அவ்வளோ சூப்பராக வாசிப்பாங்களாம். அந்த இசையை கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு மாமனார் வந்து என்ன பண்ணிருக்கிறார், அதான் சின்னான் வந்து மதுரையில் பெண் கட்டியிருக்கிறான். அதனால் மாமனார் வந்து திருவிழாவுக்கு அழைப்பு கொடுத்து இந்த வெங்கலக்கட்டி மேளத்தை வாசிக்கணும் வரணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறார். அதனால் சரின்ட்டு அவரும் போய் நம்மளுடைய மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா சங்கராயிட்ட அனுமதி கேட்குறார், அவர் கொடுக்க மறுக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க அரண்மனை வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சுட்டு நிற்போம் அப்படிங்கிறார். அவரு குதிரைக்கு கொள்ளு வைக்கிறது, தட்டு அறுக்கிறது எல்லாமே செஞ்சு வச்சுட்டு ஆற்றை கடந்து போகும்போது பயங்கரமான தண்ணி, அந்த வெள்ளத்தை அம்பாளுடைய அருளால் அந்த வெள்ளத்தையும் கடந்து அவர் மதுரைக்கு போய் திருவிழா வாசிக்கிறார் வாசிக்கிறார் வெங்கலக்கட்டி மேளத்தை. அம்மா அந்த அருளில் அந்த உடைய மேலே அவருடைய நாதசத்தில் அப்படியே மயங்கி சின்னான் மறுபடியும் ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு தன்னுடைய சொந்த ஊராகிய நம்முடைய தொட்டியத்துக்கு திரும்பும்போது அம்பாள் கூடயே வந்துடுறான். சின்னா கூட இருக்குன்னு ஆசைப்பட்டு அந்த அம்மா கூடயே வந்துடுறான். வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அருள்பாலித்த ஒரு அற்புதமான இடம்தான் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன். நாமக்கல் வந்தாச்சு நண்பர்கள் நம்ம இப்போ, ஓகேங்களா? இப்போ நாமக்கல் வந்தாச்சு. இப்போ அப்படியே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிடலாம். இதுதான் ஆஞ்சநேயர் கோயில். சரி, வந்து அப்படியே ஆஞ்சநேயர் சாமி கும்பிட்டு அப்படியே நாமக்கல் கோட்டையும் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க அப்படியே கோட்டையை பார்த்துடலாம். இதுதான் நாமக்கல் கோட்டை. ஆஞ்சநேயர் தங்க கவசத்தில் இருந்தார் இல்லையா, தரிசனம் அருமையாக இருந்து முடிச்சுட்டு இப்போ நாமக்கல் கோட்டை பார்க்குறோம். நாமக்கல் கோட்டை பார்த்துட்டோம் இல்லையா, பார்த்துட்டு நம்முடைய பயணத்தை மீண்டும் நாம் தொடங்குவோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ராமச்சந்திர நாயக்கர் கட்டிய கோட்டை. பின்னால் வந்து திப்பு சுல்தான் ஆண்ட கோட்டை. ஹைதர் அலி திப்பு சுல்தான் வந்து பிரிட்டிஷ்காரன்ட்ட போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இப்படியே வீணாக போச்சு. சரி, நம்ம கிளம்புவோம் இங்கேருந்து. இப்போ வந்து நம்ம வந்து திருச்சி சாலையில் கிட்டத்தட்ட போயிட்டுருக்கோம். நம்ம இந்த சின்னான் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழவி வேடத்தில் வந்து அம்பாள் வந்து மதுரகாளி அம்மன் கூடயே வந்துடுறான். வந்த பிற்பாடு வந்து பார்த்திங்கன்னா வரும் வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணி தாகம் போயிட்டு எங்கெங்கேயோ போய் அலையும் பொழுது எங்கேயுமே தண்ணி கிடைக்காத சின்னான் கோபத்து என்னடா தண்ணி கிடைக்காது, கையில் இருந்த குச்சி பூமியில் குத்து அதுலேருந்து தண்ணி வந்துச்சு. சரி போய் அம்பாளை கூப்பிட்டு, அம்பாள்னு தெரியாது, அதனால் போய் கூப்பிட்டாலாம் போகும்போது அம்பாள் காட்சி கொடுத்து இந்த மாதிரி உன் இசை கேட்டு நான் பின்னாடி வந்துட்டு நீ இங்கேயே தங்க போகிறேன், இங்கேயே இருக்க போகிறேன் அப்படின்னு சின்னாட்ட சொன்ன பிற்பாடு சின்னான் வந்து இங்கேயே. அதனால் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அவர் சின்னானுடைய அவருடைய இப்போ கொல்லிமலை தூரமாக தெரியுது. போகும்போது அப்படியே கொல்லிமலை காட்டலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்ததுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னான் கூடயே வந்தனால கோயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மதுரகாளியம்மன் தொட்டியம் ஸ்ரீ மதுரகாளியம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னானுக்குன்னே சிலை இருக்குங்க. ஆமாங்க, மிக அற்புதமான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த கோயில் பாருங்கள். ஆனால் போகும்போதே ஒரு சிவாலயம் ஒன்று இருக்குங்க பாருங்கள். ஆனால் பூட்டி இருக்குது. எப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து காலையில் பார்க்கலாம், சாயந்தரம் பார்க்கலாம். ஆனால் அம்மாவை எப்போதும் பார்க்கலாம். உதாரணத்துக்காகத்தான் சிவாலயம் காலையில் இருக்குது, மத்தியானம் பூட்டிக்கு சாயந்தரம் திறக்கிறாங்க. ஆனால் ஸ்ரீ மதுரகாளி அம்மன் ஆலயம் எப்போதும் திறந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணியே திறந்திருக்கும். நீங்கள் போனேன்னு எப்போ வேணாலும் பார்க்கலாம் நண்பர்களே. வா, அந்த கோயிலுக்குள்ள வந்துட்டோம் பார்த்தீங்களா. இதுதான் ஸ்ரீ மதுரகாளி அம்மன் ஆலயம் தொட்டியத்தில் இருக்குங்க. தொட்டியத்தில் ரவுண்டில் அந்த ரவுண்டான அந்த ரோடு கட் பண்ணும்போது லெஃப்ட் சைடு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த கோயிலுக்குள்ளே வந்துடலாம். மிக பிரசித்தி பெற்ற மிக அற்புதமான ஸ்தலம். பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து இந்த எல்லை பகுதிக்கு காவல் தெய்வமாக இருந்து வேணுங்கிற வரங்களை அள்ளி எள்ளி கொடுக்கக்கூடிய அம் அமுத சுரபியாக காவல் தெய்வமாக இந்த மதுரகாளி அம்மன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். மதுரகாளி அம்மன் அருள் பாலிக்கிறார். ஓகேங்களா? கோயிலெலாம் அப்படியே சுற்றி பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்கு. சிற்ப வேலைப்பாடெலாம் மிக அருமையாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. குதிரை வீரன் பாருங்கள். மிக அருமையான கோயில், மிக சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில் என்னென்ன விசேஷம், என்னென்ன விஷயங்கள், இதோடைய தன்மைகள் என்ன இருக்குது, என்ன திறப்ப என்ன திறப்பாங்க, என்ன சாத்துவாங்க, நடை என்ன திறப்பாங்க, கோயிலுடைய வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சன் டிக்கெட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு விவரமாக ஃபுல் டீட்டெயிலாக காட்டியிருப்பேன். நீங்கள் வரிசையாக எல்லாம் டைம் டேபிள் மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். கோயில் அர்ச்சன் டிக்கெட்டு, முடி காணிக்கை எல்லாமே இதில் இருக்குது. கோயில் வரலாறு எல்லாமே இதுலேயே இருக்குது. நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். இது பிரசாதம், கோயிலுடைய திருக்கோயில் பிரசாதம் விற்கிறாங்க. அந்த ஸ்டால் இது. அதில் கயிறெல்லாம் நிறைய விற்கிறாங்க. சாமி அம்பாளுக்காக நம்ம வாங்கி கட்டிக்கலாம். குழந்தைகளுக்கு அந்த கயிறெல்லாம் கட்டலாம். கொஞ்சம் பயந்துட்டு இருப்பாங்களே, அதுக்கு அந்த கயிறு கழுத்துலேயோ இல்லை கையிலையோ கட்டலாம். அதனால் அந்த பிரசாத ஸ்டால் முடிச்சுட்டு அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அம்மன் கோயிலுடைய வரலாறுகள் மிக அற்புதமாக இருக்கும். அதே போல் இந்த டிக்கெட்லாம் பாருங்கள். தேங்காய் உடத்துக்கு சீட்டு அஞ்சு ரூபா, அபிஷேக சீட்டு இப்போ நூறுரூபா. வரிசையாக ஒவ்வொரு ஷீட்டு இருக்குது பாருங்கள். அரசல் சீட்டு வந்து நூற்றம்பது ரூபா, காதுகுத்து சீட்டு ஐம்பது ரூபா, பிரார்த்தனை சீட்டு இருபது ரூபா, விரவித்தர சீட்டு முப்பது ரூபா, வெள்ளி ரதம் நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அன்னதானத்துக்குரியது கேட்குறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கொடுத்தா ஒரு நாள் அன்னதானம். இருபத்தாயிரம் கொடுத்துருந்தா நம்ம வருஷம் ஃபுல்லாக அது பண்ணிக்கலாம். கோயில் நடை திறப்பு காலை ஐந்து மணி இரவு ஒம்பது மணி வரை திறந்து தான் இருக்குது. மத்தியானம் சாத்துற அந்த அமைப்பில் இல்லை. அது இல்லாமல் கோயிலுடைய வரலாறு பற்றி நிறைய அதில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இடத்துல எழுதியிருக்கு. அதை எழுத்து சின்னதாக இருக்கலாம், அவ்வளோ தெரியல. அது கோயிலுக்குரிய அன்னதானத்தினுடைய நன்கொடை டொனேஷன் எல்லாமே இதில் இருக்குங்க. தொடர்ந்து நீங்கள் அதை அப்படியே பார்க்கலாம். மிக சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு மதுரை ஸ்ரீ காளியம்மன். மதுரையிலிருந்து இங்கு வந்து குடியேறிய ஸ்ரீ காளியம்மன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெங்கலக்கட்டி மேலே இசைக்காக இந்த அம்மா வந்து வரும் வழியில் கோத்திரச்ச நல்லூருங்கிற இடத்துல வந்து ஸ்டே பண்ணி எல்லாத்துக்கும் அருள்பாலித்ததாக கதைகள் இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அப்போ இருந்த காலகட்டத்தில் விட இப்போ இருந்த காலகட்டம் நிறைய பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். மதுரை மாணவி வீட்டிலிருந்து பாருங்கள், காளி கொட்டுக்கு ஆசைப்பட்டு சங்கம் புதல் வந்து அமர்ந்திருந்தார். அப்போது சங்கராயனுடைய பட்டியலிருந்த மாடுகள் மேய்த்து கொண்டிருந்த இது வந்து மன்னர் அம்பாள் சந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருந்த இந்த வரலாறு. இது மன்னருக்கும் அம்பாளுக்கும் உடைய நடந்த கதை. அதுதான் இந்த கல்வெட்டிலே கோயிலே இருக்குது. தாயே உனக்கு என்ன வேண்டும், ஏன் இப்படி அமர்ந்து இருக்கிறாய் என்று மன்னன் கேட்கிற உடனே காளி அரசனுடைய பட்டியிலிருந்து ஒரு மாட்டை கட்டி இந்த மாடு இது மாதிரி எல்லா புராணங்களும் இது இருக்குது. அதில் படித்து பாருங்கள். மிக அற்புதம். பங்குனி பெருந்தில் ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் இரண்டாம் செவ்வாய் அம்மனுக்கு காப்பு கட்டி கதவெடுத்து புதன்கிழமை அடுத்த கதவுக்கு ஆயிரம் யானை பொங்கலிட்டு பண்ணியிருக்காங்க. மிக அற்புதமான ஒரு விஷயம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் இந்த ஸ்தலங்களுக்கு ஒரு தரம் போயிட்டு வாங்க. மிக அற்புதம் அடையும். நான் சென்று வந்தேன். எனக்கு ஒரு டென் டேஸாக இது போகணும் போகணும் என்ன இருந்து அழைப்பு இருந்தது. அப்புறம் கோயிலில் எனக்கு பிரசாதம் கொடுத்தாங்க, சக்கரை பொங்கல்.
பஞ்சாமிரதம், அப்புறம் பச்சரிசி மாவு, இதுவும் எனக்கு பிரசாதம் எனக்கு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டேன். இப்போ பாருங்கள், கோயிலேருந்து வெளியே வந்துட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு நல்லபடியாக இருந்தால் நீங்களும் ஒரு முறை இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் நல்லா நடக்கும். அம்பாள் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.
மதுரகாளியம்மன் திருக்கோவிலில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
ஓகேங்களா? ஜெய் ஹிந்த். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம்.